வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒன்னாவது அதிகாரத்துல இருந்து பத்தாவது அதிகாரம் வரைக்கும் பார்க்கலாம். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அற ஆழி அந்தணன்தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. கோள் இல் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதிகாரம் ரெண்டு, வான் சிறப்பு. வான் நின்று உலகம் வழங்கி வருதலான் தான் அமிர்தம் என்றுணர பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பே ஆயது மழை. விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வீணுலகத்துள் நின்றுடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைக்காண்பு அரிது. நெடுங்கடலும் தன் இன்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காது ஆகிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமே வானோர்க்கு மீண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. அதிகாரம் மூணு, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கு ஓர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமன் இந்திரனே சாலுங்கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்று ஏறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அதிகாரம் நாலு. அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் மீனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் எல்லாம் செயல். மனத்துக்கு மாசில நாகல் அணைத்தரன் ஆகுல நீரப் பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாசொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அன்றறிவா மென்னாத அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அறத்தாறு இதுவன வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இதை. வீழ்நாள் படாமை வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பாலது ஓரும் அரணே ஒருவர்க்கு உயர்பாலதோறும் பழி. அதிகாரம் அஞ்சு. இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்பு உடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தெம்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்து ஆறு ஓம்பல் தலை. பழியன் பழியஞ்சி பார்த்து ஊன் உடைத்தாயின் வாழ்க்கை வலியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றின் போய் பெறுவது எவன்? இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை.
ஆற்றின் ஒலிக்கு அரண் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. அரணெனப்பட்டது இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. பத்தாக்குள் வந்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
வையத்துள்.
அதிகாரம் ஆறு. வாழ்க்கை துணை நலம். மனைத்தக்க மாண்புடையவளாகி தற்கொண்டான் வளத்தக்க வாழ்க்கை துணை. மனைமாட்சி மனைமாட்சி இல்லார்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சிதாகினும் இல். இல்லது என் இல்லவள் மாண்பானாள் உள்ளது என் இல்லவள் மானாக்கடை. பெண்ணின் பெருத்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவார் பெய்யென பெய்யும் மழை. தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலார் பெண். சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும்? மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. பெற்றார் பெறின் பெறுவ பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உயிர்க்கு. புகழ் புரிந்தையில் இல்லார்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. மங்களம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கள் பேறு. அதிகாரம் ஏழு. மக்கள் பேறு. பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கள் பேறு அல்ல பிற. எலிபிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கள் பெறின். தம்பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் இணையான் வரும். அமிழ்தினும் ஆற்று இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். மக்கள் மெய்த்தீண்டல் உடற்கு இன்பம் மற்று அவர் சொற் அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்து இருப்பச் செயல். தம்மின் தம்மக்கள் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர் எல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னாற்றான் கொல் எனும் சொல். அதிகாரம் எட்டு. அன்புடைமை. அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பு முரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பெனும் ஆர்வமுடைமை அது இனும் நண்பென்னும் நாடார் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. என்பு இலதனை வெயில் போல காயுமே அன்பு இலதனை அறம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. புறத்துறுப்பு புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பு இலவர்க்கு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அதிகாரம் ஒன்பது. விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாட்டன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகனமருந்து செய்யால் உறையும் முகனமருந்து நல்விருந்தோம்புவான் இல். வித்தும் இடர் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம்.
வித்தும்.
வித்தும் இடர் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பார் நல்விருந்து வானத்தவர்க்கு. இணை துணைத்து என்பது ஒன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். பரிந்தோம்பி பற்றற்றேம் என்ப விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடைமை மடவாக்கண் உண்டு. மோப்பக்குலை மனுச்சம் முகம் தெரிந்து நோக்கக்குலை விருந்து. அதிகாரம் பத்து. இனியவை கூறல். இன்சொலால் ஈரமலை படிறு இலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல்.
அகனமருந்து ஈதலின் நன்றே முகனமருந்து இன்சொலனாகப் பெறின். முகத்தானமந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன் சொலினதே அறம். தும்புருவும் துவாமி இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன் சொல்லவர்க்கு. பணியுடையன் இன்சொலனாதல் ஒருவர் பணியுடையன் இன்சொலனாதல் ஒருவர்க்கு அணி. அல்ல மற்ற பிற அல்லவை தேய அறம் பெருகும். நல்லவை நாடி இனிய சொலின். நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பிரியார் சொல்.
அன்பின் தலைப்பிரியாச் சொல்.
தலைப்பிரியார் தலைப்பிரியா சொல். சிறுமையில் நீங்கிய இன்சொல் மறுமையும் இன்மையும் இன்பம் தரும். இன்சொல் இனிதீன்றால் காண்பார் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிற்ப காய் கவர்ந்தற்று. நன்றிகள்.
Thank you.
Thank you.